ஜூன் பதினேழு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் லிபர்டி சிலை நியூயார்க் துறைமுகத்தை வந்தடைந்தது. இன்றைய நாள் வரலாற்றில் பாலைவனமாதல் மற்றும் வறட்சிக்கு எதிரான போராட்ட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் மகாத்மா காந்தியால் தொடங்கப்பட்ட சிவில் ஒத்துழையாமை பிரச்சாரம் கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் ஐஸ்லாந்து டென்மார்க்கிடமிருந்து விடுதலை பெற்று குடியரசாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் குவாத்தமாலாவில் இராணுவ புரட்சி ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சீனா தனது முதல் தெர்மோ நியூக்ளியர் ஆயுதத்தை வெற்றிகரமாக சோதனை செய்ததாக அறிவித்தது. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் மும்தாஜ் மஹால் பிள்ளை பேற்றின் போது இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெள்ளை மாளிகையைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். வாட்டர்கேட் ஊழல் அம்பலமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் கூட்டு ஆயுத குறைப்பு ஒப்பந்தத்தில் அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ், ரஷ்ய அரசு தலைவர் போரிஸ் எல்ஸ்டேன் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்றில் மத்திய போர்ச்சுகலில் ஏற்பட்ட இடைவிடாத காட்டுத்தீயினால் அறுபத்தி நான்கு பேர் இறந்தனர்.